வணக்கம் நண்பர்களே, இது நம்ம thaiyalthurai YouTube channel. இப்போ நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கிளாஸில் இல்லை, இந்த சேனலில் நம்ம இன்னைக்கு இன்றைய காணொலியில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எதுக்காக நான் கிளாஸ் அப்படின்னு சொன்னா, இது வந்து ஆன்லைன் கிளாஸ்க்காக எடுக்கப்பட்ட வீடியோ தான். அதை உங்களோடய ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களோடய ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, இப்போ வந்து பேட்டர்ன் எடுத்துட்டோம், அதை போட்டு வெட்டும் பொழுது என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும், அதை எப்படி போட்டு வெட்டுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸில் வைக்கல, ஆனால் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. சரி, அவங்களுக்காக எல்லாருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும், அவங்களுக்காகவும் இது இருக்கட்டும் அப்படின்னு இதை நம்ம வந்து அதை எப்படி நம்ம இந்த பேட்டர்ன் எடுத்ததை அதை போட்டு எப்படி வெட்டணும், என்னென்ன விஷயத்தை கவனிக்கணும் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்றைய ஆன்லைன் கிளாஸில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சகோதரி வந்து பேட்டர்ன் எடுக்கிறது வரைக்கும் நீங்கள் காமிக்கிறீங்க, பேட்டர்ன் எடுத்ததுக்கப்புறம் வந்து அதை எப்படி போட்டு வெட்டுறது அப்படிங்கிறத கொஞ்சம் காமிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து இது ஆப்பரஞ்சிஸ் கட்டை எடுத்திருக்கோம். ஆப்பரஞ்சிஸ் கட்டில் இன்னும் உங்களுக்கு தெளிவாக இது வந்து உங்களுக்கு புரிதலாக இருக்கும். ஏன்னா இது ஆப்பரஞ்சிஸ் கட்டில் பார்த்தீங்கன்னா, எதுக்காக நான் ஆப்பரஞ்சிஸ் கட்டு கொண்டு வந்து உங்களுக்கு இதை போட்டு வெட்டுறதை காமிக்கிறேன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விடுவோம், தள்ளி விடுவோம். அதையும் நான் இதில் சேர்த்து அப்படியே உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் ஆப்பரஞ்சிஸ் கட்டில் எடுக்கிறேன். இது தனித்தனி பீஸ் இது. மீதி எல்லாமே வந்து ரெகுலராக நம்ம எப்போ எடுக்கிற போல தான். இதை அப்படியே நம்ம வந்து போட்டு வெட்ட போகிறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணணும், இது வந்து அளவு சரியாக இருக்குமா, இந்த கொடுத்துருக்க கிளாத் வந்து நமக்கு சரியாக இருக்குமான்றதை இப்படி வச்சு பார்த்து பாருங்க. இது கை பேக் இப்படி வச்சுக்கிறோம், ஸ்லீவை வந்து இப்படி மேல் பக்கமாக அப்படி வச்சு பார்த்துடுறோம். அதுக்கு இடையில இதெல்லாம் வருமானு இந்த ஸ்லீவ் நான் இந்த ஓரத்தில் வச்சுருக்கேன், இந்த பகுதியில் இந்த லாஸ்ட்டில். ஏன்னா அது வந்து ஸ்ட்ரைட்டில் தான் வைக்கணும். நம்ம ஸ்லீவ் வந்து ஸ்ட்ரைட்டில் தான் வைக்கணும், பேக்கையும் ஸ்ட்ரைட்டில் தான் வைக்கணும், எல்லாமே ஸ்ட்ரைட்டில் தான் வைக்கணும். இதையும் ஸ்ட்ரைட்டில் தான் வைக்கணும், ஃப்ரண்ட்டையும் வந்து ஸ்ட்ரைட்டில் தான் வைக்கணும், எல்லாமே ஸ்ட்ரைட்டு தான். இதுக்கு வந்து தேவைப்படுறவங்களுக்கு இந்த பாகத்தை கிராஸ் கொடுப்போம், ஆனால் ஸ்ட்ரைட் கட்டிங் தான். ஃப்ரண்ட்டு கிராஸில் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கிராஸில் கொடுத்துக்கலாம். ஓகேவா? இதை இந்த பொசிஷனில் கிராஸில் வச்சுக்கலாம். அடுத்து யோக்கு வந்து நமக்கு குறுக்குலையோ இல்லை ஸ்ட்ரைட்லையோ நமக்கு எங்கே இடம் இருக்கோ அங்கே வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் மேல் பக்கம் இந்த இடத்துல வந்து இடம் இருக்கும், இங்கே வச்சுக்கலாம். அந்த பேக் எடுக்கிற பக்கத்தில் இந்த யோக்கை வந்து இங்கே எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நான் மார்க் போடுறேன், ஒன்று ஒன்றா அப்படி மார்க் போடுறேன். முதல்ல இப்படி வச்சு பார்த்துட்டா ஓகே, கிட்டத்தட்ட சரியாக வரும். இன்னும் கொஞ்சம் நம்ம நெருக்கி நெருக்கி வைக்கணும்னா வச்சுக்கலாம். ஆனால் சுத்தமாக பத்தாமல் இருக்கான்றதை மட்டும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும், எப்படி பத்துதா பத்தலையா அப்படின்னு. ஏன்னா துணி அவங்க கொடுத்துருக்க துணி வந்து கிளாத் வந்து சரியாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மார்க் போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ நான் ஒரு ஒரு ஒன்று ஒன்றுமே பேக்கு ஒன்று ஒன்றா வந்து மார்க் போட்டு உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட் நம்ம வந்து கரெக்டாக பேக்கு வந்து மார்க் பண்ணிடலாம். சரியாக அந்த மடிப்பு கரெக்டாக அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே அசையாமல் ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. இது மாதிரி அசையாமல் இருக்கிறதுக்கு ஒரு வெயிட் ஒன்று வச்சுருங்க, நழுவாமல் இருக்கிறதுக்கு. இதை அப்படியே வந்து மார்க் பண்ணுங்கள். இது எல்லாமே நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம். இது எல்லாமே தையலுக்கு விட்டது, எல்லாமே வெட்ட போகிறது தான். இந்த மார்க் ஃபுல்லாக வெட்ட போகிற மார்க் தான். ஓகேவா? இங்கே சரியாக இப்படி லூஸ் டைட் இல்லாமல் இப்படி வெளியே போயிடாமல் உள்ளே இப்படி வராமல் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்படி நேராக கரெக்டாக வச்சுட்டு அப்படியே வச்சு நம்ம மார்க் பண்ணிக்க வேண்டியதான்.
இந்த டிசி பாண்டா டிசி வாங்கிக்கோங்க, மெலிசாக இருக்கும் இது வந்து. சப்போஸ் நீங்கள் அந்த இன்னொரு டிசி நார்மலான ஒரு ரெகுலராக யூஸ் பண்ணுற டிசி இருக்கு இல்லையா, சாக்கு, அந்த டிசி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கனமாக விழுகும். அதை கொஞ்சம் நைஸாக தேய்ச்சிக்கோங்க. அப்படி கனமாக விழுந்துன்னா உள் பக்கமாக வெட்டணும், மார்க்குடைய உள் பக்கமாக வெட்டணும். ஓகேவா? இதில் வந்து மேலே நீங்கள் வெட்டிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி சாக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி இதில் பெருசு வருது இல்லையா, இது வந்து கொஞ்சம் மாவுவாக இருக்கும் அதிகமாக, இது வந்து கனம் அதிகமாக இருக்கும். ஓகேவா? இதில் நீங்கள் அப்படி பட்டையாக போட்டிங்கன்னா அவுட்டில் நம்ம வெட்டணும்னா ஒரு பாயிண்ட் அளவுக்கு இந்த பக்கம் ஒரு பாயிண்ட், இந்த பக்கம் ஒரு பாயிண்ட் லூஸ் வந்துடும், அதிகமாகிடும். ஓகேவா? அதை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். நான் கூட நினச்சேன் இந்த சகோதரி வந்து எதுக்காக இந்த போட்டு வெட்டுறதெல்லாம் கூட கேட்குறாங்க. இது வந்து ஒரு டெய்லர் நாலேஜ் உள்ளவங்களுக்கு தான் நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறோம்னு முதலே வந்து என்கொயரியில் கேட்டு தான் நம்ம எடுக்கிறோம். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சிருக்குமே அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி நினச்சேன். இதுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு கிளாஸு அப்படி வேண்டுமா அப்படின்னு. ஆனால் நம்மளோட மெத்தட் கட்டிங் இதுதான் முக்கியமானது அப்படின்னு சொல்லி, ஆனால் இந்த இதையும் சொல்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருந்தது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்கும் இதெல்லாம் கூட சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்ட்ரைட்டில் போடுறது, குறுக்கில் போடுறது, அதையும் நம்ம வந்து அதை இதன் மூலமாக அதை தெரியப்படுத்திக்கலாம். ஓகேவா? ரைட்டு. இதை நம்ம எப்படியும் அசையாமல் இந்த பாயிண்ட்டுக்கிட்ட ஒரு புள்ளி வச்சுக்கோங்க, ஒரு அடையாளம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இந்த நாச்சு கரெக்டாக அந்த நாச்சு எல்லாம் போட்டுக்க பாருங்க. அதுல எல்லாம் ஒரு ஒரு மார்க் கொடுத்துருங்க, இப்படி மார்க் கொடுத்துருங்க எல்லா நாச்சுலையும். இங்கே உயரத்துக்கிட்டையும் வந்து நம்ம அந்த கைடு அளவு விட்டுருக்கோம் பாருங்க, ஒரு அந்த எவ்வளோ உயரம் விட்டுருக்கோமோ அந்த மார்க் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து இந்த டாட்டோடைய இந்த பாயிண்ட்டையும் அப்படியே கரெக்டாக அப்படி பிடிச்சி நழுவு விடாமல் அப்படி பிடிச்சி கரெக்டாக அந்த புள்ளியில் ஒரு சின்ன புள்ளி வச்சுட்டு அதுக்கு அதில் வந்து நம்ம குத்து போடணும். ஓகேவா? இப்போ அதெல்லாமே போட்டோம். இங்கே இதில் ஒன்று வச்சுருக்கோம், இங்கே ஒன்று வச்சுருக்கோம். இதில் எல்லாமே நாச்சில் எல்லாத்துலேயும் இது பண்ணியிருக்கோம். ஓகேவா? அடையாளம் கொடுத்துருக்கோம். இதை அப்படியே வந்து வெட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம மார்க் மேலேயே வெட்டிக்கலாம். மார்க் வந்து மறையாமல் வெளியிலையும் வெட்டாமல் கரெக்டாக அதுக்கு மேலேயே வெட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதில் வந்து இப்போ அளவு வந்து மாறாது, எதுவும் ஒன்றும் பிரச்சனை வராது. இப்போ அதுதான் அந்த டிசினா தான் நமக்கு வந்து மார்க் வந்து கனமாக இருக்கும். அது ஒரு பாயிண்டை விட 1.5 பாயிண்ட் கிட்ட வந்துடும். அது கனமாக போட்டிங்கன்னா அது யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நைஸாக தேய்ச்சிக்கோங்க. அதை கரெக்டாக முனை கத்திரியை யூஸ் பண்ணுங்கள். அதிகமாக பல்லு படாத மாதிரி யூஸ் பண்ணுங்கள். பல்லு படுற மாதிரி இல்லாமல் கரெக்டாக அப்படியே வெட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த நாச்சுங்க எல்லாமே கரெக்டாக வெட்டிடணும். இதில் ஒரு நாச்சு வெட்டிடணும், நம்ம இதில் ஒரு நாச்சு வெட்டிடணும், ப்ளஸ் இதில் ஒரு நாச்சு, எல்லாமே நாச்சுங்களை கரெக்டாக வெட்டிடணும். இந்த நாச்சையும் நம்ம வெட்டிட்டா தான் இதில் தான் அந்த ஆரம்பிக்கிற இடம். இதெல்லாம் நாச்சு வெட்டி கொடுத்துடணும். அடுத்தது நம்ம தைக்கிறதா இருந்தாலும் சரி, கஸ்டமருக்கு நம்ம டெய்லருக்கு தைச்சி கொடுக்குறதா இருந்தாலும் வெட்டி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இதெல்லாம் போட்டுக்குங்க. தைக்கும்போது நமக்கு அதெல்லாம் அடையாளமாக நமக்கு வரும். இது சென்டருக்காக இது ஒரு நாச்சு, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ நம்ம இதை திருப்பி போட்டு இந்த இடத்துல நம்ம அதையும் ஒரு மார்க் கொடுத்துடணும், அடையாளம் பண்ணிடணும். ஓகேவா? இது சைடு வந்து நம்ம குத்து மட்டும் தான் போட்டிருப்போம். இது ஒரு புள்ளி வேணால் இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இது நம்ம எடுக்காங்கன்னா நம்ம தைச்சிட்டு வரும்போது இது கரெக்டாக இதில் ஃபாலோ பண்ணுறோமான்றது நமக்கு தெரியணும், என்ன நடக்குதுன்னு தெரியணும். அதுக்காக இப்போ இதில் வந்து நம்ம இங்கே அர்ப்பத் பண்ணியிருக்கோம். அப்போ கரெக்டாக இவ்வளோ தான் பிடிக்கணும் அப்படின்னு இருக்கும். இதே பைப்பிங் இதுவாக இருந்தால் நம்ம வந்து இந்த இடத்துல கம்மியாக விட்டுருப்போம். இது எம்மிங்னால தைக்கிறதுக்கு எவ்வளோ விடணும்னு வச்சுருக்கோம். ஓகேவா? அப்படியே இந்த பிட்டு வந்து யோக் பிட்டு யோக்கு எடுத்துக்கலாம். பேக் எடுத்துட்டோம். இப்போ யோக் இந்த சைடு பிட்டில் கரெக்டாக வந்து உட்காந்துடும். அதில் அப்படியே யோக் எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே நீங்கள் வெயிட்டை வச்சு நழுவு விடாமல் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு பக்கம் நழுவி ஒரு பக்கம் போச்சுன்னா அது கிராஸ் வந்துடும், அளவு கூடிடும். அப்போ இதை நம்ம எக்ஸாக்டாக வெட்டினது அப்படியே கரெக்டாக வந்துடும் அப்படியே. ஓகேவா? உயரத்தில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக விட்டுருப்போம். இங்கே நம்ம கம்மியாக தான் விட்டுருப்போம், மடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். அது நம்ம நாச்சு வெட்டும் பொழுது அவங்க கரெக்டாக அதே அளவில் மடிச்சுக்கலாம் தைக்கும் பொழுது. இது வந்து நைஸாக இருக்கும். இந்த பாண்டா டிசி இருக்கு இல்லையா, பாண்டா, இது நல்லா நைஸாக இருக்கும். இது வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இது யூஸ் பண்ணுறதுக்கே நல்லாயிருக்கும். அப்படி நைஸாக மார்க் விழுகும். நல்லா இப்படி போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஓகே, பிட்டுங்களை வந்து வேஸ்ட் ஆகாத மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்க பழகிக்கணும். இந்த மாதிரி வெட்டும் பொழுது கரெக்டாக எல்லாத்துக்குமே அந்த நாச்சுங்களை வெட்டிடணும். கிராஸு. இப்போ இதுதான் அடையாளம். நமக்கு நாச்சு வெட்டினது தான் அடையாளம். இதெல்லாமே கரெக்டாக நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம வச்சுருந்தோம். அதனால் கரெக்டாக வந்து உட்காரும். அப்படியேவும் இது இந்த அளவு அப்படியே மடிக்கிறது. தைக்கும்பொழுது இந்த அளவுக்கு நம்ம மடிக்கிறோம். இதில் வந்து தைக்கிறதுக்கு எந்த ஒரு டவுட்டுமே இருக்காது. அப்படியே கிளியராக நம்ம எல்லா அளவுகளும் கொடுத்துருக்கோம். இதை அப்படியே வந்து நீங்கள் அப்படியே டபுளாக அப்படி ஃபோல்டு பண்ணி அப்படியே மடிச்சுக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி வெட்டி விட்டுக்கலாம். இது அப்படியே மடிச்சிங்கன்னா கரெக்டாக உட்காந்துரும். டபுளாக அப்படியே ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம். 1 இன்ச்சு பட்டி அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே கொஞ்சம் கம்மியாக வேணும்னா கம்மியாக துணி இருக்குன்னா கம்மியாக கூட மடிச்சுக்கலாம். பால்சன் பண்ண வேண்டிய இடத்துல துணி இல்லை அப்படின்னா பால்சன் கூட பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது ஸ்லீவ் எடுத்துகிட்டு அப்புறமா வந்து நம்ம ஃப்ரண்ட் எடுப்போம். ஸ்லீவ் எடுத்துருவோம். அப்படியே திருப்பி போட்டு அது சைட் பக்கம் அது பக்கம் எடுத்தோமோ அதே மாதிரி இந்த சைடு வச்சு ஸ்லீவ் எடுத்துருவோம். இதில் அப் அண்ட் டவுன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஜாயிண்ட் அதிகமாக இருக்குது. பாருங்க, ஜாயிண்ட் வந்து இப்போ அகலம் வந்து பத்தலை அப்படின்னா இப்போ பாருங்க, இப்போ வெளியில் போகுது பாருங்க, ஒரு பக்கம் வச்சா. இப்போ சென்டர் பண்ணி ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். இந்த சைடும் ஜாயின் பண்ணணும், இந்த சைடும் ஜாயின் பண்ணணும். இப்படியும் பண்ணலாம். இப்படி எடுத்து மார்க் பண்ணி எடுத்துடலாம். இல்லைன்னா நீங்கள் ஜாயிண்ட் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்படி மடித்து போட்டு இதில் ஒரு பக்கம் உள்வாங்க வச்சு, இந்த ஒரு சைடு மட்டும் உள்வாங்க வச்சு இதில் நம்ம வந்து இந்த ஸ்லீவை வந்து இப்படி மடித்து போட்டு இப்போ ஒரு தட்டில் ஜாயிண்ட் வராது, ஒரு தட்டில் மட்டும் கொஞ்சம் பெரிய ஜாயிண்டாக வரும். ஓகேவா? அதுவும் அளவுக்கு அதிகமாக வந்துடக்கூடாது, ஒரு 3 இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கணும் அந்த மாதிரி கணக்கில். இல்லைன்னா டபுளாக தான் வெட்டுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். ஓகேவா? ரெண்டு ஒரு கை இன்னொரு கை இப்படி போடுற மாதிரி வச்சு அதுக்கு நம்ம துணி எடுத்துக்கணும். ரொம்ப பெரிய ஜாயின்லாம் போட்டோம்னா அசிங்கமாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ நான் இதை வந்து கரெக்டாக ஃபோல்டு பண்ணி இந்த காரை கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்குது, ஃபோல்டு பண்ணி ரெண்டையும் ஒரே லெவலாக வச்சு உங்களுக்கு அப்படியே கை ஸ்லீவ் வெட்டி காமிக்கிறேன். அந்த ஜாயிண்ட்டையும் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அடங்கி சுற்றளவு ஆம்கோல் அளவு அதிகமாக இருக்கும்பொழுது ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் வரும். அதை ஒரு தட்டில் மட்டும் போட்டுக்கலாம். ரெண்டு ஒரு ஒரு பக்கம், இந்த பக்கம் ஒரு கையில் ஒரு கைக்கு ஒரு பக்கம், அதை பேக் சைடில் விடுற மாதிரி வச்சிடலாம். பாருங்க, இப்போ மடிச்சுட்டு வச்சு பார்க்குறோம். ஓகே, கரெக்டாக இருக்குது. ஒரு தட்டில் மட்டும் ஜாயிண்ட் போட்டுக்கிறோம். இந்த கரையும் ரெண்டு ஒரே லெவலாக இருக்குது. அப் அண்ட் டவுன் இல்லாமல் ரெண்டுத்துலையும் ஒரே லெவலாக எடுத்து விட்டேன். அப்படியே வச்சு நம்ம கையில் பேலன்ஸ் பண்ணி வச்சுருந்தா நம்ம அப்படி எடுத்துக்கும்போது மாற்றிடக்கூடாதுன்றதுக்காக நான் வெயிட் வச்சுக்கிறேன். நழுவாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு வெயிட் வச்சுக்கணும் நீங்கள். அப்படியே கரெக்டாக அந்த அதில் அப்படியே ஒட்டி அப்படியே போட்டுவாங்க. இப்போ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா இதில் நான் அந்த ஷேப் கொடுத்துருக்கேன். ஒரு 3-4 குத்து குத்து கொடுத்துருக்கேன். இதை அப்படியே இந்த குத்து தேய்து பாருங்கள், அடையாளம் தேய்து பாருங்கள். அந்த குத்துக்கிட்ட ஒரு புள்ளி புள்ளியாக வைங்க. இங்கே ஒரு அப்படியே மடித்து அந்த குத்துக்கிட்ட ஒரு அடையாளம் வச்சுருங்க. ஒரு அப்படி டாட் டாட்டாக கொடுத்துட்டு வாங்க. அப்புறம் நம்ம வந்து அதில் ஊசி போட்டுக்கலாம். ஓகேவா? அவங்களுக்கு அது நம்ம தைக்கும் போது இந்த அதில் ஃபாலோ பண்ணணும். அப்படியே அப்படியே இங்கே இந்த சென்டரையும் நீங்கள் அப்படியே வச்சுட்டு இப்போ இதை வந்து நீங்கள் ஸ்கேல் வச்சு ஒரு மார்க் வச்சுக்கலாம். இதையும் லிங்க் பண்ணி, ஏன்னா இதில் ஒரு குத்து போட்டு கொடுக்குது, 2-3 குத்து நடுவில் போடணும். ஓகேவா? ஓகே, அப்படியே இதை நம்ம ஸ்லீவ் வெட்டியாச்சு. ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணியாச்சு. அப்படியே வெட்டிடலாம். இந்த பிசில் தட்டிட்டு 1.5 இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம். ஒரு 1/4 இன்ச்சு மடித்து தப்போம். திரும்ப 1.25 இன்ச்சு பட்டி இதில் வரும். ஓகேவா? 1 இன்ச்சு பட்டி வேணும்னா அரை இன்ச்சு நம்ம மடிச்சுட்டு 1 இன்ச்சு பட்டி போட்டுக்கலாம். கரெக்டாக இந்த இது மேலேயே வெட்டுங்க. அவுட்டர்லேயும் வெட்ட வேண்டாம், உள்ளேயும் வெட்ட வேண்டாம், அது மேலேயே வெட்டுங்க. பாதி நுக்கோடு தெரியும், ஏன்னா இது அரை பாயிண்ட்டு தான் இருக்கும் அது. அதனால் பெரிய ப்ராப்ளம் எதுவும் வராது. ஓகேவா? அப்படியே கரெக்டாக அந்த இதுலேயே வெட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 தட்டு நம்ம ஃபுல்லாக வந்துருச்சு. 2 தட்டு நம்ம ஜாயின் போகிற மாதிரி வந்திருக்கு. அதுக்கப்புறம் கவத்தட்டு எடுக்கணும். ஓகேவா? ஓப்பனில் எடுக்கும்போது நம்ம கவத்தட்டு சேர்த்து மார்க் பண்ணியிருப்போம். இப்போ நம்ம மடித்து வெட்டுறதுனால இப்போ குத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக அப்படி குத்து போட்டுருங்க ஒரு 3-4 இடத்துல. அப்போ ஸ்ட்ரைட் கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணிடலாம். அடுத்து இந்த டாட் டாட்டாக கொடுத்துருக்கு பாருங்க, இதில் குத்து போட்டுருங்க. ஓகேவா? ஓகே. இப்போ பாருங்க, தெரியுதா? இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இதில் நம்ம ஒரு கரை பீஸ் வச்சு ஜாயின் கொடுக்கணும். கரை பீஸ் கடைசியாக நம்ம இந்த ஃப்ரண்ட்டை வெட்டிட்டு லாஸ்ட்டில் வர கரை பீஸ் வச்சு போடுவோம். ஏன்னா இது கரை பீஸு, அப்புறம் ஓவர்லாக்கும் அடிக்க தேவையில்லை, நமக்கு பிசுறு வராது. அப்படியே அந்த கரையை கரெக்டாக கணக்கு வச்சு தைச்சு இந்த கரை அளவுக்கு பிடிச்சோன்னா சரியாக வந்துடும். அடுத்து இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டிடுவோம். ஃப்ரண்ட்டு அப்படியே முழு பீஸாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே முழு பீஸில் நீங்கள் மார்க் பண்ணிடுவீங்க. இப்போ இது அப்படியே ஃபுல் பீஸ் வந்து நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது முழு பீஸ் வந்து இந்த இப்படி இருக்கும். ஓகேவா? அதை அப்படியே நம்ம வந்து முழு பீஸை அப்படியே இப்படி இருக்கும். இதை நம்ம அப்படியே மார்க் போட்டு இதெல்லாமே அப்படியே மார்க் போட்டு இதை டாட்டா பிடிச்சிருவோம். 3 டாட்டா பிடிச்சிருவோம். இது பிரின்சஸ் கட்டுன்றதுனால நம்ம இது தனியாக மார்க் பண்ண போகிறோம். எதுக்குன்னா இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு துணி எக்ஸ்ட்ரா விடுவோம், அவ்வளோதான். இது உங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்குமேன்றதுக்காக நான் அதையும் சேர்த்து இந்த கட்டிங்கில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா பேட்டர்னில் இது வந்திருக்காது, நம்ம தைக்கிறதுக்கு விடணும். ஓகேவா? மீதி எல்லா இடத்துலையும் நம்ம தைக்கிறதுக்கு விட்டுருப்போம். இங்கே எல்லாமே தைக்கிறதுக்கு விட்டுருப்போம். இங்கே மட்டும் தைக்கிறதுக்கு நம்ம இப்போ வந்து விடணும். அதை நான் நீங்கள் கவனிங்க, நான் சொல்கிறேன் பாருங்கள். அப்படியே நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு இந்த பக்கம் இந்த பாகத்தை எடுத்துருவோம். அப்படியே அப்படியே வந்து ஒட்ட அப்படியே ஒட்ட போடுங்க. இந்த டிசி வந்து உங்களுக்கு நல்லாவே லைலான் மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே வலு வலுன்னு இருக்கிற தன்மை இருக்கிறதுனால சைனிங்காக அப்படியே வழுக்கிட்டு வந்துடும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி போடும் பொழுது இந்த இது பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. இழுத்துட்டு வராத மாதிரி, சுருக்கத்து சுருங்கி வராத மாதிரி பேலன்ஸ் பண்ணி போடுங்க. ஓகேவா? இப்போ இந்த நாச்சு இங்கேக்குள்ளே அடையாளம் பண்ணிட்டோம், எல்லாத்துக்கும் அடையாளம் பண்ணிட்டோம். இந்த ஓப்பன் டாட்டுக்கு மட்டும் இப்போ அப்படியே நழுவ விடாமல் இந்த ஓப்பன் டாட்டுக்கு ஒரு புள்ளி வச்சுருவோம்.
ஓகேவா? இந்த இடம் தான் அது. இப்போ நம்ம ஒரு பக்கத்தை வெட்டி மார்க் போட்டோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே 3 பாயிண்ட் நம்ம தையலுக்கான அளவில் 3 புள்ளி இருக்கிற அளவுக்கு 3 பாயிண்ட் நம்ம பிடிக்க போகிற அளவு அதை அப்படியே ஒரு டாட் டாட்டாக கொடுத்து இதில் தான் நீங்கள் இப்போ வெட்டணும். ஓகேவா? இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு புள்ளி புள்ளியாக வச்சு பழகுறீங்க. இது உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் இதெல்லாம் வந்து புள்ளி வச்சு பழகிருப்பீங்க இல்லையா? அதனால் இது மாதிரி போட்டுக்குங்க, அது மறந்துடாமல் இருக்கும். அப்படியே ஞாபகமாக நம்ம பேட்டர்னில் வரும்போது அது வராது. இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம இது விட்டு வெட்டணும் இந்த பாகம் மட்டும். அதே மாதிரி அந்த சைடு பாகத்துக்கும் நான் சொல்கிறேன். இப்போ மீதி எல்லாமே நம்ம சேம் அதே மார்க்கில் வெட்டிக்கலாம். இது நம்ம வந்து மல்லிகை தொகுப்புக்கு இந்த ஆப்பர் ஸ்கர்ட்டு எல்லாமே நம்ம எடுத்திருக்கோம். இந்த இடத்துல ஒரு நாச்சு வெட்டிடணும். இந்த இடத்துக்கு நான் அடையாளம் பண்ணியிருந்தோம் இல்லையா, வெட்டிடணும். அப்போ தான் அந்த பாகத்தை கொண்டு ஜாயின் பண்ணும்போது அது கரெக்டாக உட்காரும். அந்த இடத்துக்கு கரெக்டாக நாச்சை செட் பண்ணுறதுக்காக இந்த half inch skirt, full French skirt, back open, katori, single dot blouse இதெல்லாமே நம்ம மல்லிகை முழுசாக மல்லிகை தொகுப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ 3 டாட் ப்ளவுஸில் முடித்தவங்க உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இதெல்லாமே அடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதிலே நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். அதிலே நல்ல ஒரு வருமானத்தை சம்பாதிக்கலாம், நல்ல பேர் எடுக்கலாம், நல்ல பர்ஃபெக்டாக தைச்சு கொடுக்கலாம். ஆனால் அதை விட நம்ம இன்னும் நல்ல இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். மெத்தடு இதுதான், கணக்கீடுகள் மெத்தடெல்லாம் ஒன்று தான். அடுத்தது கட்டிங் முறைகள் தான் மாறும். ஓகேவா? கட்டிங் முறை ஒரு ஒருத்துக்கும் எப்படி பண்ண போகிறோம், அதுக்கு எப்படி பண்ணுவோம். இப்போ இதே ஆப் ரஞ்சி ஸ்கர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் கேட்பாங்க, ஸ்ட்ரைட் கட்டிங் கேட்பாங்க. கிராஸ் கட்டிங் கொடுக்க வேண்டிய தேவையும் இருக்கும். அதெல்லாம் நம்ம அதை பார்த்து கரெக்டாக பண்ணணும். அதுதான் அதோடைய மெத்தேடு. இதுக்கு மட்டும் குத்து போட்டிருக்கோம். இதில் ஒரு டாட் மட்டும் இந்த டாட் மட்டும் தான் வரும், மீதியெல்லாம் வந்து அதில் கவர் ஆகிடும். இதுலையும் அதே மாதிரி அடையாளத்தை பண்ணி வச்சுருங்க. அப்போ ஆப்போசிட்டுக்கும் இது வந்து எதிர் எதிர் வசத்துக்கும் நமக்கு இந்த மார்க் தட்டு வந்து எதிர்பக்கம் உள் பக்கத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அடையாளமும் வச்சுக்கலாம். இது மார்க் போட்டிருக்கோம் இல்லையா, டாட்டில் போட்ட மார்க் வந்து உள்தட்டு. ஓகேவா? ஓகே, இது வந்து ஒரு பாகம் வெட்டிட்டோம், இன்னொரு பாகத்தையும் வெட்டிடுவோம். துணியை வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்காக நம்ம எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ, எங்கே வச்சா செட் ஆகுமோ வச்சுருவோம். இங்கே வைக்கும்போது இதில் மட்டும் தையலுக்கு வேணும், இந்த பக்கம் மட்டும் தையலுக்கு வேணும். ஓகேவா? மீதி எல்லாமே நம்ம தையலுக்கு வச்சுருக்கோம், இங்கே மட்டும் தையலுக்கு வேணும். அவ்வளோதான். அப்படியே இதை வந்து இந்த நாச்சுக்கான அடையாளத்தை போட்டுருங்க. எங்கெங்கே நம்ம நாச்சுக்கு அடையாளம் வச்சுருக்கோம் என்னன்றதெல்லாம் கரெக்டாக மறக்காமல் போட்டுடணும்.
இப்போ இதுலேயும் ஒட்டை போட்டுட்டு இங்கே ஒரு நாச்சு இருக்குது பாருங்கள், இந்த ரவுண்டில் அந்த நாச்சும் நம்ம கரெக்டாக இங்கே அந்த நாச்சும் அடையாளம் பண்ணிடணும். இதுதான் வந்து நம்ம நிப்பிள் பாயிண்ட், அந்த டாட்டு வந்து கரெக்டாக பொருந்துற இடம். இந்த நாச்சும் நம்ம இதில் வச்சு இந்த நாச்சும் செட் ஆகணும். இதில் வெட்டி இந்த பாருங்கள், இந்த நாச்சும் செட் ஆகணும் ஜாயின் பண்ணும் பொழுது. அதனால தான் ஓகேவா. அப்போ தான் கரெக்டாக அந்த ஃபிட்டிங்கும் வந்து மாறாமல் அழகாக பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த அளவு. ஓகேவா. இப்போ இதுலேயும் அதே மாதிரி புள்ளி புள்ளியாக நம்ம கொடுத்துடணும். 3 பாயிண்ட்டுக்கிட்ட நம்ம தைக்கிறதுக்கான அளவில் டாட் புள்ளி புள்ளியாக டாட் கொடுத்துட்டா நம்ம மறக்காமல் அதை கரெக்டாக வெட்டிடுவோம். அவசரப்பட்டு நம்ம இது மேலேயே கத்திரி போட்டுருவோம். ஏன்னா இங்கெல்லாம் கத்திரி அது மேலேயே வெட்டுறதுனால டக்குனு இதில் கத்திரி போட்டுருவோம். அதனால் நம்ம அதை மறக்காமல் இந்த புள்ளி போட்டு வச்சிடணும். தைக்கக்கூடிய அளவு 3 பாயிண்ட்டு ஓகேவா. ஓவர்லாக்காக போடணும் இல்லையா அதில், அதனால் 3 பாயிண்ட் அளவு. இப்போ இதில் வந்து எங்கெங்கே ஆரம்பிக்கணும், சிஸ்டர் ஆரம்பித்து வேஸ்ட் பண்ணாமல் பண்ணணுமோ அதுவும் நம்ம செய்யணும். நம்ம எல்லாத்தையும் உள்ள சிஸ்டருக்கு இப்படி கண்ட மாதிரி கொடுத்து துணியை வந்து துண்டு துண்டாக ஆக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் துணி வந்து துண்டாகாமல் பார்த்துக்கணும். நம்ம மெத்தட் எல்லாருமே பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம போன ஆன்லைன் கிளாஸில் வந்து கிராஸ் கட்டிங் பார்த்தோம் பாருங்கள். இப்போ போயிட்டுருக்கு இல்லையா, அந்த கிராஸ் கட்டிங்கோட வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கூட அந்த ப்ளவுஸை போட்டு பார்த்துட்டு அவங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ட்ரையலுக்காக கொடுத்த ப்ளவுஸ் தான் அது. அவங்களுக்கு நம்ம கிராஸ் கட்டிங் தேவைப்படலை, ஆனாலும் கிராஸ் கட்டிங் கேட்டாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. இந்த வளைவை கரெக்டாக எடுத்துகிட்டு அதை நம்ம ஆனால் ஃபிட்டிங்காக கிராஸ் கட்டிங் அந்த கிராஸ் அந்த கட்டிங்கை ஃபிட்டிங்காக கொடுத்துருக்கோம். கிராஸ் கட்டிங் போட்டாலும் அவங்களுக்கு வந்து கிராஸ் கட்டிங்கிற மனநிலையில் கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம ஃபிட்டிங் கரெக்டாக கொடுத்துருக்கோம். ஓகேவா. டைட் நல்லா கரெக்டு ஃபிட்டிங் கொடுத்துருந்தோம். ஸ்ட்ரைட் கட்டிங்கில் வர்ற ஃபிட்டிங்கை நம்ம கிராஸ் கட்டிங்கில் கொடுத்துருந்தோம். அது பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு அடையாளம் பண்ணியிருக்கணும். அந்த இடத்துல இருக்குது, மார்க் கொத்து போட்டிருக்கோம். இங்கே ஒரு அடையாளம் பண்ணிடுங்க. இது நம்ம கரெக்டாக அந்த ஃபாலோ பண்ணுறதுக்கு சரியாக வருதா, நம்ம தைக்கிறதுக்கு நேராக வருதான்றதுக்காக செக் பண்ணுவோம். கரெக்டாக வரும். இதெல்லாமே சரியாக ஒரு நூல் கூட நமக்கு மிஸ் ஆகாமல் வரும். ஓகேவா. அதுதான் முக்கியமான விஷயமே. இதில் நம்ம இப்படி ஆரம்பித்து ஜாயின் பண்ணிட்டு வந்தோம்னா இங்கே வந்து கரெக்டாக இதில் இங்கே பாருங்க, இதில் இங்கே ஏற்றி வச்சுருவோம். அப்படியே இது பாருங்க, இங்கே கரெக்டாக வந்து பொருந்துதா? இந்த ஜாயின் இந்த நாச்சு இந்த நாச்சு பொருந்தும். அது பொருந்தணும், கரெக்டாக இதில் வந்து சேரும். ஓகேவா. இதை வச்சு நம்ம தைச்சிட்டு வரும்பொழுது, இப்படி தைச்சிட்டு வரும்பொழுது கரெக்டாக சூப்பராக வந்து உட்காந்துரும். பாருங்க, ரவுண்ட் சரியாக செட் ஆச்சா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அது கரெக்டாக கொண்டு வரணும். அதை இழுத்துட்டோம்னா வெளியே வந்துடும். இதை கீழே இழுத்துட்டோம்னா அது அதிகமாயிரும். அப்போ இழுக்காமல் கரெக்டாக அதை எப்படி இந்த நேக்க கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்து தைச்சி சரியாக வந்து சேர்த்துடணும். ஓகேவா. கரெக்டாக வந்து சேர்த்தாச்சு. அப்போ அதை எடுத்து விட்டோன்னே அழகாக அந்த கப்பு வந்து சூப்பராக உட்காரும், அம்சமாக இருக்கும்.
ஓகே, இப்போ நம்ம எல்லாமே எடுத்துட்டோம். பேக் எடுத்துட்டோம், அதுக்கான தேவையான நாச்சு கொடுத்துட்டோம், ஃப்ரண்ட்டு எடுத்துட்டோம், யோக்கு எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த பீஸ் பாருங்கள், இந்த கரை பீஸ் தனியாக இந்த கழுத்துக்கிட்ட ஃப்ரண்ட் கழுத்து வந்த இடத்துல விழுந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த பீஸை நம்ம வந்து ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். ஏன்னா மற்றதெல்லாம் பெரிய பீஸாக இருக்குது இல்லையா? அப்போ நம்ம அது ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்கே நமக்கு எப்படி தேவைப்படுதோ அப்படி பண்ணிக்கலாம். இது வந்து மடிப்பு பீஸு பாருங்கள், இந்த சைடு வந்து சின்னதாக இருக்குது. இது தேவைப்பட்டால் அது சரியாக வருதுன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த பீஸ் யூஸ் பண்ணி இந்த ரெண்டில் கரை ஏதாவது ரெண்டில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நமக்கு இது முதல்ல இது சின்ன பீஸை வச்சு பார்ப்போம், கரெக்டாக உட்காருதான்னு. கரெக்டாக உட்காருது. நம்ம இப்படி வச்சோம்னா ஃபுல்லாக வந்து ஜாயிண்டில் உட்காந்துருது, சரியாக வந்துடுது. ஓகேவா? அப்புறம் நம்ம இதை வச்சுக்கலாம். இது வந்து எட்டலை, இது கை கொஞ்சம் லென்த்து கையாக இருந்தால் இது பத்தாது. அப்படி இல்லைன்னா நம்ம இந்த கழுத்து பீஸில் வர கரை பீஸ் இருக்குல்ல, இதை வச்சு இதை நம்ம கரெக்டாக அப்படி உட்கார வச்சுட்டோம்னா இப்போ பாருங்க, இதில் கரெக்டாக உட்காந்துரும். ஓகேவா? இது கை இன்னும் லென்த்து கையாக இருந்தால் கூட இது பத்து பார்த்தீங்களா? இன்னும் 2 இன்ச்சு லென்த்து கேட்டிருந்தா கூட இது வந்து உட்காந்துரும். அப்போ எது நமக்கு வேஸ்ட் பண்ணாமல் எது வேணுமோ அதை பண்ணணும். அதுக்காக தான் நம்ம வந்து கடைசியாக நம்ம இந்த ஜாயிண்ட் பீஸை வெட்டலாம் அப்படின்னு. இந்த ஜாயிண்ட் பீஸும் வெட்டிட்டோம்னா தான் தைக்கும் பொழுது எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது. டெய்லருங்களுக்கு, தைக்கிறவங்களுக்கு, நம்ம தைக்க நம்மளே தைக்க உட்காந்தாலும் இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் தைக்க உட்காரணும். அப்போ எடுத்த உடனே எடுத்தோமா தைச்சோமான்னு இருக்கும், நீட்டாக இருக்கும், வேலை டக்கு டக்குன்னு முடியும். அதே மாதிரி நம்ம நினச்ச மெஷர்மெண்ட் வரும். நம்ம என்ன நினச்சோமோ அந்த அளவு அப்படியே வரணும். தைக்கும் பொழுது மாறிடக்கூடாது. தைக்கும் பொழுது முன்ன பின்ன இழுத்துக்கிட்டு அதில் அளவு சரியாக இல்லாமல் துணி ஜாயிண்ட் வைக்காமல் அவங்கள ஜாயிண்ட் போட சொல்லிட்டு அப்புறமா இதில் சைஸ் பண்ணிக்கிட்டு இதை கொஞ்சம் வெட்டிக்கோ, அதில் கொஞ்சம் சைஸ் பண்ணிக்கோ அப்படின்னுட்டு நம்மளே கூட அப்படி பண்ணக்கூடாது. நம்ம தைச்சாலும் சரி, டெய்லர்கிட்ட கொடுத்தாலும் சரி, பர்ஃபெக்ட்னா பர்ஃபெக்டாக அப்படியே நம்ம எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டோம்னா, நான் வச்சிருக்கேன் பாருங்க. இப்போது இந்த கரையில் ஜாயின் பண்ணால், இப்போ கீழே இருக்கிற கரையில் ஜாயின் பண்ணால் மேலே இருக்கிற கரை ஜாயின் பண்ணலாம், மேலே இருக்கிற கரை கீழே இருக்கிற கரை. இப்போ இது இதுக்கு தையலுக்கு, இது இதுக்கு தையலுக்கு. ஓகேவா? இங்க பாருங்க, இப்போ நான் போட்டிருக்க மார்க்கு இந்த பாகம் வந்து இதுக்கு தையலுக்கு வேணும் இல்லையா, இந்த பாகம் இதுக்கு தையலுக்கு வேணும். இந்த மாதிரி வச்சு தான் நீங்கள் இந்த ஜாயின் எடுத்துட்டீங்கன்னா அப்படியே அச்சா அப்படியே ஒன்று அவங்க இந்த கரை பீஸை வச்சு ஜாயின் பண்ணிட்டு அப்படி எடுத்து விட்டாங்கன்னா கரெக்டாக இதில் உட்காந்துரும். அவங்க எதுவுமே சைஸ் பண்ண தேவையில்லை. நம்ம அப்படியே வெட்டி கொடுத்துட்டு நம்ம வந்து வேற வேலையை பார்க்கலாம். அவங்க வந்து எடுத்தோமா தைச்சு அவங்க கிளியராக எந்த டவுட் இல்லாமல் தைச்சிடலாம், அளவும் மாறாது. ஓகேவா? இதுதான் முக்கியமானது. இந்த மாதிரி ஒரு கட்டிங் பண்ணி கொடுக்குறது தான் நமக்கு டைம் எடுக்கும் தான் கட்டிங்க்கு. ஆனால் டைம் எடுத்தாலும் நல்லா பர்ஃபெக்டாக வந்துடும். அவங்களுக்கு வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும். அவங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் முடியும். அளவு மாறாமல் இருக்கணும்னா நம்ம இதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அதுதான் முக்கியமானது. ஏன்னா இப்போ அவங்க வந்து நீங்கள் இந்த இதெல்லாம் சைஸ் பண்ணிக்கோங்க, ஜாயிண்டை போட்டு வெட்டிக்கோங்க அப்படின்னாங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வந்துடும். அவங்க வந்து டெய்லர் வந்து கட்டிங் நாலேஜ் இருக்குமா? டெய்லருங்களுக்கு எல்லாருமே கட்டிங் மாஸ்டராக நாலேஜ் இருக்காது இல்லையா? அப்போ நம்ம கட்டிங் மாஸ்டர் வேலையை நம்ம கட்டிங் மாஸ்டர் செஞ்சு கொடுத்துட்டா ஓகே. நம்ம நீங்கள் கட்டிங் பண்ணிட்டு தைக்க போனாலும் கட்டிங் பண்ணும் பொழுது நீங்கள் கட்டிங் மாஸ்டர், அப்போ அந்த மாஸ்டர் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செய்யணும். இந்த குத்து ரெண்டு துணி வச்ச அப்புறமும் திரும்பவும் குத்து போடணும். நல்லா விடாம பிடிச்சி குத்து போட்டுட்டு ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஜாயின் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்க, இதை எடுத்துகிட்டு வந்து இப்படி வைக்கிறோமா, இந்த கீழே ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக வச்சிடுறோம். ஓகேவா? இங்கே கரெக்டாக வச்சிடணும். நேராக இங்கே ஆரம்பித்து அப்படியே தைச்சிட்டு திருப்பினோம்னா பர்ஃபெக்டாக வந்து உட்காந்துரும். அவ்வளோதான். இந்த பீஸ் மட்டும்தான். இதை ஜாயின் எப்படி திருப்பி விட்டோம்னா இந்த சைடு போயிடும். இந்த சைடு தான் நம்ம திருப்பணும். இதை மட்டும் தட்டி விட்டால் போதும், இந்த எக்ஸ்ட்ரா இந்த பீஸ் மட்டும். ஓகேவா? அவ்வளோதான். அப்படியே நேராக வச்சு அப்படியே ஒரு கீறு கீறுனா இந்த சைடு என்ன இருந்துச்சோ அதே அளவு இந்த சைடு வந்துடும். எக்ஸ்ட்ராவாக வேறு எதுவுமே அவங்க கரெக்ஷன் பண்ண வேண்டியதில்லை. ரைட். இப்போ இது வந்து பேக் சைடு வச்சிடலாம். ஃப்ரண்ட்டுக்கு இப்போ கவத்தட்டு இந்த ஜாயிண்ட் பீஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த கவத்தட்டு எடுக்கணும். ஓகேவா? அப்போ தான் நமக்கு இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா எதனாலனா இந்த பாருங்க, இதில் ஜாயிண்ட் உள்ளே வருதுல்ல. இப்போ இங்கே இந்த ஜாயிண்ட் வந்து நம்ம 3 இன்ச்சு வரைக்கும் வந்தால் கூட நம்ம அப்போ இதை வச்சு நம்ம காப்பி பண்ணுறதுக்கு இந்த இது வந்து நம்ம கவத்தட்டு எடுத்துட்டோம்னா இதை காப்பி பண்ண முடியாது. ஏன்னா இங்கே தோண்டி எடுத்துருவோம். அப்போ காப்பி பண்ணும்போது இது டிஸ்டர்ப் ஆகும், இதுவும் பள்ளமாயிரும். அப்போ நம்ம கவத்தட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஜாயிண்ட் பீஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு கடைசியாக கவத்தட்டு எடுக்கணும். ஓகேவா? இப்போ பாருங்க, கடைசியாக கவத்தட்டு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சிருக்கிறோம், நம்ம அப்படியே இதை வச்சு நீங்கள் மார்க் போட்டுக்கலாம். இந்த பேட்டர்னை வச்சு நம்ம எப்படி அழகாக எடுக்கிறோம் அப்படிங்கிறது. இந்த பேட்டர்ன் வந்து இவங்களுக்காக எடுக்கப்பட்ட பேட்டர்ன். ஓகேவா? இந்த கஸ்டமருக்கு மட்டும்தான் இது செட் ஆகும். அதுவும் ஒரு ஒருத்தவங்களோட அளவுக்கு, அவங்களோட நெக்கு பாயிண்ட்டுக்கு, அவங்களுக்கு என்ன ஷேப்பில் கேட்டுட்டு இருக்காங்க, அவங்க விருப்பம் என்ன, இதுதான் அவங்களுக்கு. ஓகேவா? இதை தாண்டி இதில் வந்து வேற யாருக்கும் இதே பேட்டர்ன் வந்து இந்த பேட்டர்னை வச்சு வேற ஆளுக்கு வேற ஆளுக்கு செய்யவே முடியாது. ஒரு ஆளுக்கு தான் இந்த பேட்டர்னு கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்ம அளவு பார்த்து நுணுக்கமாக எடுத்த பேட்டர்ன் இது. ஓகேவா? இந்த பேட்டர்னை வச்சு நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா இதை வச்சு நம்ம இதே பாடி லூஸ்காரங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு வெட்டலாமான்னா கண்டிப்பாக வெட்டக்கூடாது. இந்த பேட்டர்ன் சொல்லிலாம் சேல்ஸ் போயிட்டுருக்கு பாருங்க. அதெல்லாம் முதல்ல வந்து அதை வாங்குறதை நிறுத்துங்க. உங்களுக்கான பேட்டர்ன், உங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு பேட்டர்ன் இருந்தால் அதை நீங்கள் செய்யலாம், எடுத்து தைக்கலாம். அதுதான் உங்களுக்கு செட் ஆகும். இப்போ நான் எடுத்திருக்கேன்னா இந்த கஸ்டமருக்காக மட்டும்தான் இது செட் ஆகும். வேறு யாருக்கும் இன்னொரு கஸ்டமருக்கு இது செட் ஆகாது. அப்பர் செஸ்ட் வந்து இவங்களோட அளவு வந்து நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்பர் செஸ்ட் என்ன அளவுனா 36 36 இன்ச்சு அவங்களுடைய மேல்படி அளவு. ஆனால் மேல்படி அளவு 36 இன்ச்சுக்காரங்க எல்லாருக்கும் இந்த பேட்டர்ன் போட்டு செய்யலாமான்னா கண்டிப்பாக செட் ஆகாது. 36 இன்ச்சு பாடி லூஸ் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேல்ஸ் பண்ணாலும் அதை நீங்கள் வாங்குறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. வாங்கி யூஸ் பண்ணுறதுல வேஸ்ட்டு. அது மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் நம்ம தொழில் நமக்கே நம்ம வந்து நம்மளே வந்து அவ்வளோதான் வெறுத்து ஓடிடுவோம், நம்ம தொழிலை விட்டு ஓடிடுவோம். ஏன்னா அந்த ஃபிட்டிங்கே வராது, எல்லாமே மாறிடும். இப்போ நான் எவ்வளோ இவங்களுக்கான நெக்கான அளவு, இவங்களோட ஃபிட்டிங், இவங்களோட ஆம்கோல் அளவு, இவங்களுக்கு எவ்வளோ அக்ராஸ் ஷோல்டர் எவ்வளவு, எல்லாமே அப்படியே பார்த்து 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 நம்ம எடுத்து செஞ்சுருக்கோம். அப்போ இந்த ஃபிட்டிங் இவங்களுக்கு தான் இருக்கும். இன்னொருத்தவங்களுக்கு வந்து அக்ராஸ் ஷோல்டர் மாறும், இடுப்பளவு மாறும், செஸ்ட் அளவு மாறும், கழுத்தளவு மாறும், ஷோல்டர் அளவு மாறும், ஆம்கோல் அளவு மாறும். மேல்படி அளவு மட்டும் 36னா எல்லாமே அதே இருக்காது இல்லையா, மாறிடும் இல்லையா? அதனால் அதுக்குள்ளேயே போகக்கூடாது. நம்ம ஆன்லைன் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். இது மற்றவங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் நான் அதை சொல்கிறேன். ஓகேவா? ஓகே. சிப் பீஸ் வந்து நம்ம யோக் பீஸ் எடுத்துட்டோம். இப்போ எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது. டபுள் டபுள் பீஸ் நம்ம போட்டுக்கிடுவோம். திக்கு பீஸ் கேட்குறவங்களுக்கு நம்ம பேண்ட் கிளாத் கொடுத்து திக்கு பீஸும் கொடுத்துக்குருவோம். ஓகே, நன்றி.